இயேசுவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற வார்த்தையின் அடிப்படையிலே நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்பை பாருங்கள் என்ற வசனத்தை நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். ஆசீர்வாதங்களை சுதந்திரித்துக் கொள்ளும்படியாய் நீங்கள் அழைப்பை பெற்றவர்கள் என்பதை மறந்து போக வேண்டாம் என்று ஆதியாகமத்தின் புஸ்தகம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் பனிரெண்டு பதிமூன்று வசனங்களை நாம் வாசிக்க முடியும். ஆதியாகமம் இருபத்தி நான்கு அறுபத்தி மூன்றிலே நாம் வாசிக்கின்ற போது ஈசாக்கு சாயங்கால வேளையிலே தியானம் பண்ணினான். சங்கீதம் ஐம்பத்தி ஐந்து பதினேழிலே நாம் வாசிக்கின்ற போது அந்தி சந்தி மத்தியான வேளையிலே நான் தியானம் பண்ணி முறையிட்டேன், ஆண்டவர் என் சத்தத்தை கேட்டார் என்று சங்கீதக்காரன் சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, நாம் கர்த்தருடைய சமூகத்திலே அந்தி சந்தி மத்தியான வேளையிலே நாம் சாயங்கால வேளையிலே தியானம் பண்ணுகின்ற பொழுது ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்கிறார் என்று வசனம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. ஈசாக்கு விதை விதைத்தான், கர்த்தர் அவனை ஆசீர்வதித்ததினால் அந்த தேசத்திலே நூறு மடங்கு பலன் அடைந்தான் என்று பரிசுத்த வாக்கியத்திலே நாம் வாசிக்கிறோம். அது மாத்திரமல்ல, அவன் நூறு மடங்கு பலனடைந்து ஆசீர்வதிக்கப்பட்டபடியினாலே அவன் ஐஸ்வர்யனாகி வர வர விருத்தி அடைந்து மகா பெரியவனானான் என்று வார்த்தை நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. விசுவாச வாழ்க்கையிலே ஆசீர்வாதங்களை சுதந்திரித்துக் கொள்ளும்படியாய் நாம் அழைப்பை பெற்றிருக்கிறோம். அந்த ஆசீர்வாதங்களை சுதந்திரித்துக் கொள்ளும்படியாய் அந்தி சந்தி மத்தியான வேளையிலே, குறிப்பாக ஈசாக்கு சாயங்கால வேளையிலே தியானம் பண்ணினான் என்ற வசனத்தின்படியே நாம் கர்த்தரை நெருங்கி சேருகின்ற பொழுது ஆண்டவர் உங்களை விருத்தி அடைய செய்கிறார். ஆண்டவர் உங்கள் கைகளின் பலனை நூறு மடங்கு ஆசீர்வதிக்கிறார். நீங்கள் வர வர மிகவும் பெரியவராவீர்கள் என்று வார்த்தை நமக்கு ஆழமாய் கற்றுக் கொடுக்கிறது. விசுவாச வாழ்க்கையிலே ஒவ்வொரு நாளும் கர்த்தரோடு கூட இருக்க பழகிக் கொள்ளுவோம். விசுவாசத்தினாலே ஆசீர்வாதங்களை சுதந்திரித்துக் கொள்ளுவோம். கர்த்தர் உங்களை மென்மேலும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.